உண்மையாலுமே வந்து தலைவன்னா சீமான் தாண்டா தலைவன், அவர் வந்து வீழ்த்தவே முடியாது, நான் மீண்டும் வந்துட்டேன், நீ என்ன தான் என்னை மேலே வந்து அவதூறு பரப்பு, எனக்கு வந்து அந்த பொம்பளையோட தொடர்பு இருக்குது இந்த பொம்பளையோட தொடர்பு இருக்குன்னு சொல்லு, நான் வந்து கட்சியில் கெட்ட வார்த்தை பேசினேன் அதை பேசினேன் இதை பேசுனேன் சொல்லி நீ என்ன வேணால் ஆபாசமாக பரப்பு, எப்படி வேணால் பரப்பு, ஆனால் நான் வீழ மாட்டேன், நான் வந்து என்னோடய வேலையை தொடர்ந்து செய்வேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டாரா. இனி உட்காந்து வந்து கதறு கதர்னு கதறுவான். ஐயோ சீமானை எப்படியாவது வீழ்த்தலாம்னு நினச்சோமே, இப்போ இவ்வளோ பெரிய ஆடியோலாம் வச்சு பார்த்தா அவர் என்னடா ஒன்றுமே நடக்காத மாதிரி வந்து நிற்கிறாரே அப்படின்னு சொல்லி இவங்க இன்னும் உருட்டிட்டு உட்காந்துருக்கேன். அடுத்து சாட்டை துரைமுருகனும் இதே மாதிரி அடுத்து ஒரு மேடையில் பேச ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அவங்க கதறி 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 சாவாங்க. அவரோட திட்டம் என்ன அப்படின்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து சாட்டை துரைமுருகன் பக்கம் வந்து நீக்கணுங்க, அதே மாதிரி இடும்பாவன கார்த்தியை வந்து நீக்கணும், அக்கா காளியம்மாள் வந்து நீக்கணும். அனைவருக்கும் வணக்கம். சீமான் இதுக்கு மேலே வந்து வரமாட்டார் அப்படின்னு சொல்லி திராவிட ஒட்டு திண்ணையெல்லாம் வந்து கதறு கதன்னு கதையிட்டு இருந்தா இந்த 20 நாளாக. அதுலேயும் சீமான ஆடியோவெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணி பார்த்தீங்களா, சீமான் வந்து எப்படி பேசுகிறாரு, கட்சியில் இருக்க பெண்களை வந்து பிசுறுங்கிறாரு, தம்பிகளை வந்து கிரீஸ் டப்பாங்கிறாரு, சாக்கடை அடப்புங்கிறாரு, ஃபிகருங்கிறாரு, கெட்ட வார்த்தை வந்து பேசுகிறாரு, இப்படி எல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு அவ்வளோதான் சீமான் வந்து முடிச்சிட்டாரு. அதுலேயே வந்து ஆனால் பிஸ்வி அனந்தர் இருக்கார்ல, வலைபேச்சு அனந்தர், அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ தேர்தலை வச்சா சீமான் வந்து 8% ஓட்டை வந்து வாங்க மாட்டார், 4% ஓட்டு தான் வந்து வாங்குவார் அப்படின்னு சொல்லி கதறு கதன்னு கதையிட்டு இருந்தார். ஏன்னா அந்த ஆடியோவில் வந்து ஏதோ ஒரு தவறான விஷயத்தை பற்றி பேசிட்டாரு அப்படி ரேஞ்சுக்கு வந்து அவர் வந்து பேசினார். யூடியூப் புடசெல்லாம் உட்காந்துட்டு சீமான் வந்து பார்த்தீங்களா இப்படி வந்து இருக்காரு, கட்சியில் இருக்கவங்களையெல்லாம் இப்படி வந்து சொல்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து ஒரு மேலே பேசி இப்படியெல்லாம் பேசி என்னென்னமோ கதறி வந்து பார்த்தான். சீமான் வந்து கெட்ட ஒரு காளியம்மாள் வந்து பார்த்தீங்களா, காளியம்மாள் கட்சிக்காக உழைச்சவங்க அப்படியே அவங்கள வந்து இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி கதறினா. அதே மாதிரி இந்த அதரம் மனோஜ் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து சீமான் வந்து பிஜேபியோட பிடிஎம் விஜயலட்சுமி அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உட்காந்து முக்கு முக்குன்னு முக்குனாங்க. இன்னும் 2-3 பேர் இருக்காங்க. இதில் மெயினாக நம்ம வெற்றிக்குமரன் அண்ணனை வந்து சொல்லியே ஆகணும். அவரை மாதிரி ஒரு தந்திரக்காரனை பார்க்கவே முடியாது. அண்ணன் சீமான் வந்து படத்தை நடிக்க வந்து போயிட்டாரு, இங்கே வந்து இனத்துக்காக அரசியல் பண்ணுற வந்துட்டு படத்தில் நடிக்க வந்து போயிட்டார், என் கட்சியை வந்து முடக்கிட்டார், இந்த வாட்ஸ்அப் கட்சி இருக்குல்லையே அதெல்லாம் வந்து முடக்கிட்டார் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து பேசுறது. இந்த ஆடியோவெல்லாம் வச்சுக்கிட்டு சில பேர் இருக்காங்க தந்திரமாக வந்து பேசுவாங்க. அதாவது சீமான் வந்து தம்பிகளை கிரீஸ் டப்பாங்கிறாரு, அதுக்கப்புறம் அந்த பிசுறுங்கிறாரு, நம்மளுக்கு வந்து அது என்னமோ சொல்லுவாங்களே சுயமரியாதை அப்படிலாம் இருந்தால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியெல்லாம் நிறையா வந்து பேசி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதில் நம்ம தாத்தா சுபீரபாண்டியன்லாம் வந்து இந்த மாதிரி கலைஞர் கருணாநிதியை பற்றி அண்ணன் பாட்டு பண்ணார் இல்லையா, அதான் அந்த கள்ளத்தை நம்ம அதை பார்த்துக்கிட்டு வந்து அப்படியே மீட்டிங்கெல்லாம் போட்டு சீமான் வந்து விஜயலட்சுமியோட அந்த தொடர்பை பற்றியெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் ஒரு 20 நாள் இன்னும் திராவிட கொத்தடிமைகள் நிறையா பேர் சேர்ந்துட்டு அண்ணன் சீமானை வந்து எப்படியாவது வீழ்த்திடணும், அவர் வந்து அடுத்த கூட்டத்தில் வந்து பேசக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம வந்து பண்ணிடணும், அவர் வந்து வீழ்த்தியாச்சு அவ்வளோதான். அந்த ஓநாய்கள் வந்து கூச்சலிட்டு இருந்துச்சு, அவ்வளோதான், சீமான் வந்து பேச முடியாது, மக்கள் அவர் வந்து மதிக்க மாட்டாங்க, அவர் கட்சியில் இருக்கவங்களாம் வெளியே போயிடுவாங்க. அந்த யூடியூப் போட்டர்ஸ் இவங்க எல்லாம் என்ன நினைச்சாங்க அப்படின்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அண்ணன் சீமான் பேசின ஆடியோ வெளியே வந்துருச்சு, கட்சிக்காரெல்லாம் பார்த்துட்டு கட்சியை விட்டு வெளியே போயிடுவான், கட்சியை வந்து காலியாயிருச்சு, அது மட்டும் இல்லாமல் காளியம்மாளக்கா வெளியே போயிட்டாங்க, அப்படி இப்படின்னு பல அவதூறுகள் எல்லாம் பரப்பி எப்படியா நான் சீமானை வந்து வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அண்ணன் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நேற்று கூட வந்து பேசினார் இல்லையா, அதெல்லாம் ஒரு சம்பவம் இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து மேடையில் வந்து சரியான ஒரு கூட்டம் போட்டு வச்சு கிளி கிளின்னு எந்த ஒரு பதட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை. அதான்டா ஒரு தலைவனுக்கு அழகே என்ன அப்படின்னா, தன் மேலே வந்து இந்த மாதிரி பொய்யான குற்றச்சாட்டு வந்து வரும், அதை வந்து என்னென்னா அதை மீறி நம்ம வரணும். ஆனால் மீறி வராமல் நிறைய பேர் அதிலே வந்து என்ன இப்படி நம்மளை வந்து சொல்லிட்டாங்களே நம்ம மேலே இவ்வளோ குற்றச்சாட்டு வந்து வருதே அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நிறைய பேர் வீழ்ந்துட்டாங்க. ஆனால் சீமான் அப்படிலாம் கிடையாது. நான் வந்து ஒரு தலைவன், இவங்க எல்லாம் பேசுகிறது அவதூறு, அப்போ நான் வந்து மக்களுக்காக போராட்டத்தை வந்து தொடர்ந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் இன்னைக்கு அந்த வள்ளுவர் கோட்டத்தில் பேசின இப்போ தான் லைவில் வந்து பேசி முடித்தார். உண்மையாலுமே வந்து தலைவன்னா சீமான் தான்டா தலைவன், அவர் வந்து வீழ்த்தவே முடியாது. நான் மீண்டும் வந்துட்டேன், நீ என்ன தான் என்னை மேலே வந்து அவதூறு பரப்பு, எனக்கு வந்து அந்த பொம்பளையோட தொடர்பு இருக்குது, இந்த பொம்பளையோட தொடர்பு இருக்குன்னு சொல்லு, நான் வந்து கட்சியில் கெட்ட வார்த்தை பேசினேன், அதை பேசினேன், இதை பேச சொல்லி நீ என்ன வேணால் ஆபாசமாக பரப்பு, எப்படி வேணால் பரப்பு, ஆனால் நான் வீழ மாட்டேன், நான் வந்து என்னோட வேலையை தொடர்ந்து செய்வேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டாரா. இனி உட்காந்து வந்து கதறு கதர்னு கதறுவான். ஐயோ சீமானை எப்படியாவது வீழ்த்தலாம்னு நினச்சோமே, இப்போ இவ்வளோ பெரிய ஆடியோலாம் வச்சு பார்த்தா அவர் என்னடா ஒன்றுமே நடக்காத மாதிரி வந்து நிற்கிறாரே அப்படின்னு சொல்லி இவங்க இன்னும் உருட்டிட்டு உட்காந்துருக்கேன். அடுத்து சாட்டை துரைமுருகனும் இதே மாதிரி அடுத்து ஒரு மேடையில் பேச ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அவங்க கதறி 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 சாவாங்க. அவரோட திட்டம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து சாட்டை துரைமுருகன் பக்கம் வந்து நீக்கணுங்க, அதே மாதிரி இடும்பவன கார்த்தியை வந்து நீக்கணும், அக்கா காளியம்மாள் வந்து நீக்கணும், இந்த மாதிரி கட்சியோட முக்கியமான ஆட்கள் பூரா நீக்கி விட்டோம் அப்படின்னா சீமான் தனிமையாயிருவார், சீமான் தனிமையாயிட்டாருன்னா கட்சி முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் சீமான் அண்ணன் வந்து ஒரு சுயம்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியலை. அதனால அண்ணன் சீமான் எப்படியாவது வீழ்த்திடணும் வீழ்த்திடணும் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு வந்து தீர்றாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஏன் ஹேரை கூட பிடுங்க முடியாதுன்னு அண்ணன் இன்னைக்கு வந்து பேசியிருக்காரு. வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.